தயவு. நாய் பிழைப்பு என்பது என்ன? நாய் பிழைப்பு என்பது என்ன? கண்டத்துக்கு கீழுள்ள நாலாவது ஆதாரமாகிய இதயமாம் அநாகதத்தில் இருக்கும் மனம் பொறிபுலனோடு அவா வெகுளி மயக்கத்தால் உழன்று அல்லலில் பிழைத்து கொண்டுள்ளது. இது நாய் இயல் பிழைப்பே. இது நாய் இயல் பிழைப்பே. பின்னர் ஏழாவது நிராதார நிலை நின்று எங்கும் இறை ஒளியைக் கண்டு வாழ்வதே நாய் அகன் நாயகன் வாழ்வு நிலையாகும். தூலதேக தூல பஞ்சாட்சரமாகிய நமசிவய என்பது எகர ஆன்ம ஆற்றல் வெளிப்படாது அகர உயிரற்ற, அதாவது யா மைனஸ் ஆ ஈக்குவல் டு இ நாயாக விலங்கலின் இப்பொறிபுலன் வாழ்வு நாய் பிழைப்பு எனப்பட்டது. இப்பொறிபுலன் வாழ்வு நாய் பிழைப்பு எனப்பட்டது. நிராதாரத்து உற்று இறை அனுபவத்தோடு வாழ்வதே நாயக நிலை வாழ்வாகும். சுவாமி சரவணானந்தா. நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெரும் ஜோதி. தயவு.